இது ஃபஸ்ட்டு விநாயகரை கும்பிட்டுக்கிறோம். யாரப்பா எல்லாம் நல்லபடியாக முடியணும்ப்பா.
அழியாதது தொழில் இதுதான், கடலோடு பெருசு எங்கள் தொழில்.
ஆக மொத்தம் மண் சிலை வச்சு தான் பூஜை பண்ணணும்னு எங்களுக்கு ஒரு இது. அதை கையாண்டாங்கன்னா எங்களுக்கு இன்னும் கூட திருப்தியாக இருக்குமா.
உன் உயரத்தில் ஒன்றுமா, உன் பிள்ளைங்க உயரத்தில் ஒன்றுமா, அதோட சின்னம்மா ஒன்றுமா, தவந்துற மாதிரி ஒன்றுமா, உட்கார்ற மாதிரி ஒன்றுமா, நிற்கிற மாதிரி ஒன்று, எல்லாமே நாங்கள் சொன்னாக்கா அதை செய்து கொடுப்போம்.
இது வந்து மண் வந்து காய வைக்கணும். மண் காய வச்சுட்டு சாயந்தரமாக வந்து சுற்றி சுற்றி எடுத்து நல்லா நுணுக்கி மண்ணை உப்புதலாக வச்சு ஊற வைக்கணும். ஊற வச்சா மறுநாளைக்கு நைஸாக இருக்கணும். நல்லா இந்த காலால் தான் மிதிக்கணும். பதமாக கையால் உருட்டி இந்த மாதிரி உருட்டணும். இந்த மாதிரி மண்ணுன்னு வச்சுக்கோங்க. போரில் வந்து இப்படி உருட்டுவாங்க. இப்படி உருட்டி போட்டு மண் மிதிப்பாங்க. ஒன்றும் இல்லைம்மா, மண் எடுக்கணும். இந்த மாதிரி மண் எடுக்கிறல்ல, உருட்டி இந்த மாதிரி இப்படி போடணும், அழுத்தணும். அழுத்தினா இந்த வேலை தான். இது சுத்தமாக இருக்கிறதுக்கு காரணமே ரெண்டு கட்டை விரல் தான். யானைக்கே தும்பிக்கை, மனுஷனுக்கு நம்பிக்கை. அந்த மாதிரி ஒரு எங்கள் கலையில் நிறைய இருக்குது. கலையை உங்களை பார்த்தா அப்படியே செய்வான் என் பையன்.
10 ரூபாயில இருந்து இன்றைய தினத்தில் விலை வந்து 3000 ரூபாய் வரைக்கும் நாங்கள் விற்கிறோம். 5000 ரூபாய் வரைக்கும் மண் பொம்மை, மண் களிமண்ணால் செய்த பொம்மையை 5000 ரூபாய் வரைக்கும் விற்கிறோம். ஏன்னா அரை அடி, ஒரு அடி, முக்கால் அடின்னு ஒரு கணக்கு இருக்குது. அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி விலை வச்சு நாங்கள் விற்கிறோம்.
மண்ணை வந்து லாரியில் எடுத்துன்னு கொட்டிடுறாங்க. அந்த பாரி போட்டதுக்கு 5000 ரூபாய். லாரிக்காரங்க வந்து 5000 15,000 ஆகுது லாரி.
மண்ணெல்லாம் முந்தியெல்லாம் மண்ணெல்லாம் வரும் போகும். மண் இப்போ தான் எங்கேயும் எடுக்கக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. அதால் மண் பிரச்சனை அதிகமாகுது. அதால் வந்து கூட வந்து நாங்கள் விலையும் வச்சு விற்க வேண்டியதாக ஆகிப்போச்சு. இப்போ வந்து அதான் லேட்டஸ்ட்டாக என்ன செஞ்சுட்டாங்க, காகித கூழால் செய்து இப்போ பெரிய பொம்மை 10 அடி 5 அடி அதுவும் இல்லாமல் போக இப்போ வந்து வெளியிலேருந்து பிளாஸ்டிக் பொம்மைகளை வர வச்சு அவங்க கொஞ்சம் சேல்ஸ் பண்ணுறாங்க.
நான் சின்ன வயசுலேருந்து இருக்கிறேன். எங்கள் அப்பா காலத்துலேருந்து இருக்கிறேன். எங்கள் அப்பா இருந்த வரைக்கும் செய்துங்க. எங்கள் அப்பா போன பிறகு இப்போ நான் செஞ்சேன். நான் செஞ்சுட்டு அப்புறம் என் பிள்ளைங்க இப்போ நான் அஞ்சு தலைமுறை ஆயிடுச்சு. இப்போ 5 தலைமுறை இங்கே தாங்கிறோம் நாங்கள்.
அப்பாருங்கெல்லாம் சட்டி பானைங்க செஞ்சுருந்தாங்க, பானை சட்டி செய்வாங்க. அதே மாதிரி இதுவும் வந்து பொம்மை தொழில் இங்கே மெட்ராஸ் வந்து பொம்மை தொழிலும் கற்றுக்கினாங்க. கற்றுக்கின்னு பரம்பரையாக தொழில் செய்கிறோம். அப்பாவுக்கு அடுத்தது நான்.
எங்கள் அப்பா செய்கிறாருன்னா அதை பார்த்துட்டு அவங்க செய்கிறாங்கன்னா குழந்தையா இருக்கும்போது தவிர்த்து கிவிர்த்து போட்டதை உடைக்கிறது, செய்கிற ஒரு விருப்பம்.
ம்.
போட்டதை உடைக்கிறது தான் ஒரு இது. உடைக்க உடைக்க தான் கலையில் சிறந்து இருக்கும். சின்ன வயசுலேருந்து ஸ்கூலுக்கு போகிற நேரத்துக்கு பள்ளிக்கூடம் போவேன், வந்த நேரத்துக்கு இந்த வேலையை செய்வேன், இந்த வேலையை செய்கிறேன்.
ம்.
என் பிள்ளை அந்த மாதிரி தான் படிச்சுக்கின்னு இந்த வேலையை செஞ்சாங்க.
ம்.
என் பேரன் பேத்திங்களாம் கூட அதே மாதிரி தான்
ம்.
வாழையடி வாழை செய்கிறாங்க. ஒரு நாள் இருந்தீங்கன்னா நாளைக்கு பிள்ளையார் நீங்கள் செய்வீங்க. அந்த மாதிரி என்கிட்ட வந்தால் அந்த மாதிரி வேலையை, அதாவது இதோடைய ஆர்வத்தால் நீங்கள் உங்களுக்கு இப்போ ஸ்கூலுக்கு போகிறீங்கன்னா எல்லாம் படிக்கிறாங்கன்னா எல்லாமே ஃபஸ்ட் ரேங்க் இருக்கிறது கிடையாது. அதில் எதனா ஒன்று 10ல் 1 தான், அதில் ஒன்று. அந்த மாதிரி நீங்கள் வந்து வரீங்கன்னா கலையை கற்றுக்கிறீங்கன்னும் போது உங்களுடைய கலைத்திறன், ஆர்வம் அதுதான்.
விநாயகர் பண்டிகை முடிஞ்ச உடனே நாங்கள் என்ன செய்வோன்னா, இப்போ ஆயுத பூசை வந்து பாருங்கள். ஆயுத பூசை வந்தோன்னா அதுக்காக கொலுவுக்காக எல்லா விதமான பொம்மையும் செய்கிறோம். கொலுவுக்காக அம்மன் சிலையில இருந்து நம்ம முருகர், விநாயகர், இது அது தசாவதாரம், இதெல்லாம் பல விதமான பொம்மைங்கள்லாம் செய்து கவர்மெண்ட் கடைங்களுக்கு எல்லாம் சப்ளை பண்ணுறோம். தனியாரும் எடுத்து போய் வியாபாரம் பண்ணுறாங்க. அது முடிஞ்ச உடனே என்ன செய்யணும், கிறிஸ்மஸ் வருது. கிறிஸ்மஸுக்காக கிறிஸ்மஸ் பொம்மையெல்லாம் செய்து கொடுத்துக்குவோம்.